அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNPSC Group 4 Tamil 9ஆம் வகுப்பு தமிழ் இயல் 7, 8 மற்றும் 9 Test 24ல் 30 வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த 30 வினாக்களில் எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான பதிலளிக்க முடிந்தது என்பதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, ஒரு சிறு இசை என்ற சிறுகதை தொகுப்பிற்கு கல்யாண்ஜி எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி பரிசு பெற்றார்? ஆன்சர் 2016. ஆன்சர் என்ன? 2016. கல்யாண்ஜியின் கடிதங்கள் எந்த பெயரில் தொகுக்கப்பட்டு உள்ளது? ஆன்சர் சில இறகுகள் சில பறவைகள். குறிக்கோள் இல்லாதவன் வெறும் சதைப்பிண்டம் என்பதை பூட்கையில்லோன் யாக்கை போல என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் புறநானூறு. ஆன்சர் என்ன? புறநானூறு. அடுத்த வினா, மா முன் நேர் வருவது? ஆன்சர் நேரொன்றாசிரியர் தலை. ஆன்சர் என்ன? நேரொன்றாசிரியர் தலை. சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று 1, முதல் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் கோலாலம்பூர். கரெக்டாக போட்டிருக்காங்க. செகண்டு, முதல் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு 1966. ஆன்சர் பாருங்க, கூற்று 1 மற்றும் 2 சரி. நசை பெரிது உடையர் நல்கலும் நல்குவர் பிடிபசி கலைய பெருங்கை வேழம் என தொடங்கும் குறுந்தொகை பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் பாலை பாடிய பெருங்கடுங்கோ. பாலை பாடிய பெருங்கடுங்கோ. அடுத்த வினா, நல்கலும் நல்குவர் என்பதனுடைய இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் எச்ச உம்மை. ஆன்சர் என்ன? எச்ச உம்மை. திருவள்ளுவரை உலக புலவர் என்று போற்றியவர் யார்? திருவள்ளுவரை உலக புலவர் என போற்றியவர் யார்? Answer G.U. Pope. Answer என்ன? G.U. Pope. உரைநடையில் கவிதை எழுதுவதை தம் வசன கவிதைகளின் வழியாக தொடங்கியவர் யார்? ஆன்சர் பாரதியார். ஆன்சர் என்ன? பாரதியார். இமயத்தீண்டி இன்குரல் பயிற்றி கொண்ட மாமழை என்ற பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் பாருங்க, புறநானூறு. ஆன்சர் என்ன? புறநானூறு. விலம் முன் நிறை வருவது? ஆன்சர் சொல்லுங்க. ஆன்சர் நிறை ஒன்றாசிரியர் பா. ஆன்சர் என்ன? நிறை ஒன்றாசிரியர் தலை. அடுத்த வினா, சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று 1, கல்யாண்ஜியின் இயற்பெயர் மணி. மணின்னு தப்பா கொடுத்துருக்காங்க. கல்யாண்ஜியினுடைய இயற்பெயர் என்ன? கல்யாண சுந்தரம். வண்ணதாசன் என்ற பெயரில் கதை எழுதுபவர் கல்யாண்ஜி. ஆன்சர் என்ன? இது சரியான ஒண்ணு. வண்ணதாசன் என்கிற பேர்ல தான் கல்யாண்ஜி கவிதை எழுதிட்டு இருக்காரு. அப்ப இந்த வினாவிற்கான ஆன்சர் என்ன? கூற்று 1 தவறு, 2 சரி.
எல்லாருடைய நாடுகளும் நமக்கு தாய்நாடு என்றும் நம் நாடு எல்லா மக்களுக்கும் தாய்நாடு என்றும் நாம் கருதுதல் வேண்டும் என்று யார் சொல்லியிருக்கா? ஆன்சர் செனகோ. ஆன்சர் என்ன? செனகோ. அடுத்து என்ன பாருங்க, குறுந்தொகையை பதிப்பித்தவர் யார்? குறுந்தொகையை யார் பதிப்பித்திருக்கா? ஆன்சர் சௌரி பெருமாள் அரங்கனார். ஆன்சர் என்ன? சௌரி பெருமாள் அரங்கனார். சௌரி பெருமாள் அரங்கனார் குறுந்தொகையை பதிப்பித்த ஆண்டு எந்த ஆண்டு பதிப்பித்தாரு? ஆன்சர் 1915. ஆன்சர் என்ன? 1915. என் கதைகளின் கதை என்ற கவிதையை எழுதியவர் யார்? ஓகேங்களா, என் கதைகளின் கதை என்ற கதையை எழுதியவர் யார்? ஆன்சர் பாருங்க, சமுத்திரம். ஆன்சர் சு சமுத்திரம். இம்மை செய்தது மறுமைக்கும் ஆமெனும் அறவிலை வணிகன் ஆய் அலன் என்ற பாடல் வரி எந்த நூலில் இடம்பெற்று உள்ளது? ஆன்சர் பாருங்க, புறநானூறு. ஆன்சர் என்ன? புறநானூறு. சைக்கிளில் வந்த தக்காளி கூடை சரிந்தது என்ற கவிதையை இயற்றியவர் யார்? ஆன்சர் என்ன சொல்லுங்க? ஆன்சர் கல்யாண்ஜி. ஆன்சர் கல்யாண்ஜி. தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள் என்ற சிறுகதையை யார் எழுதியிருக்கா? சொல்லுங்க. கல்யாண்ஜி தான் இந்த சிறுகதையை எழுதியிருக்காரு. கல்யாண்ஜி எழுதிய கட்டுரை தொகுப்பினுடைய பெயர் என்ன? கண்டவற்றில் கல்யாண்ஜி எழுதிய கட்டுரை தொகுப்பினுடைய பெயர் என்ன? ஆன்சர் அகமும் புறமும். ஆன்சர் அகமும் புறமும். பின்பங்களற்ற தனிமையில் ஒன்றிலொன்று முகம் பார்த்தன சலூன் கண்ணாடிகள் என்ற பாடலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் நா முத்துக்குமார். ஆன்சர் என்ன? நா முத்துக்குமார். பிடிபசி என்பதனுடைய இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் பாருங்க, ஆறாம் வேற்றுமை தொகை. ஆன்சர் ஆறாம் வேற்றுமை தொகை. தாய்மைக்கு வறட்சி இல்லை என்ற நூலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் சு சமுத்திரம். ஆன்சர் என்ன? சு சமுத்திரம். உவமை உவமேயம் என்னும் இரண்டும் ஒன்றே என்று தோன்ற கூறுவது எவ்வகை அணி? ஆன்சர் உருவக அணி. ஆன்சர் என்ன? உருவக அணி. வந்த சொல்லே பின்னும் பல விடத்தும் வந்து வேறு பொருளை உணர்த்துவது எவ்வகை அணி? ஆன்சர் பாருங்க, சொல்பின் வருநிலை அணி. ஆன்சர் என்ன? சொல்பின் வருநிலை அணி. தேவரணையர் கயவர் அவருந்தாம் மேவன செய்தொழுகலான் என்ற குறள்ல பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் வஞ்ச புகழ்ச்சி அணி. ஆன்சர் என்ன? வஞ்ச புகழ்ச்சி அணி. அடுத்தது, வேப்பம் பூ மிதக்கும் எங்கள் வீட்டு கிணற்றில் என்ற பாடலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் பாருங்க, நா முத்துக்குமார். ஆன்சர் என்ன? நா முத்துக்குமார். அடிகள் தோறும் இறுதி எழுத்தோ அசையோ சீரோ அடியோ ஒன்றி அமைவது? ஆன்சர் இயபுத்தொடை. ஆன்சர் என்ன? இயபுத்தொடை. அடுத்த வினா, திங்கள் முடி சூடும் மலை தென்றல் விளையாடு மலை என்ற பாடலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் குமரகுருபரர். ஆன்சர் என்ன? குமரகுருபரர். தம்பிக்கு என்ற நூலினுடைய ஆசிரியர் யார்? தம்பிக்கு என்ற நூலினுடைய ஆசிரியர் யாரு? அண்ணா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்க. Thank you.